ஐயையோ, என்ன காப்பாத்துங்கோ, என்ன காப்பாத்துங்கோ, பைத்தியம் பிடிச்சிட்டது. அடே, உண்மையா விளங்கித்தாண்டா ராசா கதைக்கிறியோ அல்லது என்னடாப்பா செய்கிற? ஆ? குஞ்சர் உந்த மதில்ல இருந்து பாருங்கோ, தண்ணி அடிச்சு போட்டு புலம்புற மாதிரி மணியத்தாட்ட மண்டையில் அடிய போட்டு போட்டு காசு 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 என்றார். வந்த நாளில் இருந்து இருந்து காசு காசு துட்டு வெட்டு. ஐயையோ குஞ்சர், குஞ்சர், இப்படியே போட என்னதான் நடக்க போகுதோ குஞ்சர்? குஞ்சர், என்ன நடந்தாலும் பரவாயில்ல குஞ்சர், காற்று அடிக்கேக்க குஞ்சர் எல்லாத்தையும் வள்ளிச்சு பயங்கில் வச்சிருவோம். எனக்கு பெரிய ஆசை இல்லை குஞ்சர், ஆனால் ஒரு சின்ன ஆசை தான், ஒரு நல்லா உடுப்பு போடணும். அப்புறம் ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வண்டி. அப்புறம் ஒரு பேங்கில் ஒரு 1-2 கோடியை அப்படியே கோடியில் போட்டு, கோடியா ஒன் கணக்கில் ஒரு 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 கோடி, ஒரு 2 கோடியில், 3-4 கோடியை தான் இந்த 6 வேணாம், 6 கோடி இருக்குன்னு சொல்லி கேட்குற சொல்கிறாங்க. ஏதோ கோடியில் போடுங்க, கோடியில் போடுங்க. நான் நம்ம மக்களுக்கு உதவி செய்ய வந்த நான் மக்களுக்கு கூட தான் நிற்கிறேன். நான் மக்களுக்கு வேலை செய்ய வந்த நான். ஆனால் இப்போ நான் செஞ்சோண்டு இருக்கிறது ஃப்ரீயாக தான் செய்கிறேன் மக்களுக்கு. என்னது, இப்போ மக்களுக்கு வேலை செய்ய வந்த நான் ஃப்ரீயாக செய்கிறேன். ஃப்ரீயாவோ? அப்போ மற்றவையெல்லாம் என்ன காசு வாங்கி? அதை விடுங்கோ, அதை விடுங்கோ, நான் ஃப்ரீயாக செய்கிறேன் இப்போ. மேலே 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 என்னத்த மணியத்தார், மேலே என்ன கீழே என்ன சொல்லி போடாதீங்கோ, நான் ஃப்ரீயாக தான் வேலை செய்கிறேன். நான் மக்களுக்கு சேவை செய்ய வந்த நான் ஃப்ரீயாக தான் செய்கிறேன். நான் அந்த நாளில் ஒரு 60 கார் வச்சிருந்தேன், நான் ஒரு 10-15 ஹோட்டல் வச்சிருந்தேன். நான் அங்கால ஒரு 5-6 சொத்து கூட வச்சிருந்தேன் நான். அதோட அங்கால ஒரு பண்ணை கிடந்தது, 4 பண்ணையில் திண்ணையிலிருந்து தான் நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். பண்ணையிலேருந்து இப்போ என்ன செய்கிறது? இந்த எங்களோட கொஞ்சம் கூட பிறந்தது, இந்த வெளிநாடு வழி இருக்குது எங்களோட கூட பிறந்ததா எங்களோட, ஓ, அந்த சொந்தக்காரன்ட்டு அதுகள் எங்கட அப்பட்ட காணியை மாறி ஆட்டையை போட்டு விட்டுதல். இப்போ எந்த இவ்வளோ சேர்த்தது அப்பர் சும்மா போயில்ல, தந்துட்டு தான் போனவர். அது ஒரு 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 வித்தா ஒரு ஒரு 11-20 கோடி வரும். வரும் வரும் வரும். அப்போ ஏன் விற்கலை? விற்கலாம் தான் மணியத்தர். நல்ல நல்ல ஒரு காசு வந்ததுண்டா விற்று போடலாம். என்ன வண்டியை நான் ஏலம் விடுறேன்னு ஒரு தூரம் வாங்குறாங்க இல்லை, ஏலம் விட்டுட்டேன்னு வாங்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஒரு கோடியே 40-50 லட்சம் தந்துட்டு கொண்டு போங்கோனாப்பா, நீங்கள் தானே காசுக்கு மேலே இருக்கிறீர்கள். நான் அவ்வளோ ஒரு பிரபலமான ஆள் தெரியுமே, பிரபலமான ஆள். போட்டியை மடித்து கொண்டு தண்ணிக்குள்ள இறங்கினு செய்தீங்கன்னா காலில் தண்ணி படக்கூடாதுன்னு முழங்கால் வரையும் ஷூ போட்டு, ஓ, அதை போட்டு நடந்த ஒரே ஒரு மக்கள் சேவகன் நான் தான், நான் தான், நான் தான். அப்போ அதனால் என்ன சொல்கிறேன் என்றால், மணியத்தார் கொஞ்சம் மணியில் அனுப்புங்க அனுப்புங்க. இப்போ நான் இப்போ எங்கடி இப்போ ஆண்டவர் இருக்கிறார், ஆண்டவரோட ஒரு அப்பாயின்மெண்ட் வச்சுக்கிறோம். கதியில் இருக்க கதைச்சு எங்கட மக்கள்கிட்ட அந்த இந்த என்ன சொல்கிறது, எக்கனாமிக் அப்படின்னு என்ன தமிழ் ஏதோ சொல்கிறாங்க, என்ன எக்கனாமிக்கு டெவலப் பண்ணுவோம், அதில் வந்து பொருளாதாரத்தில், ஓ, அதில் கொஞ்சம் மேம்படுத்தணும். ஆற்ற பொருளாதாரத்தில் இந்த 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 வெளிநாட்டுக்கு போன எங்களோட கக்கூசுகள் ஒரு சனம் இருக்குதானே. ஆறடா இந்த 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 கக்கூசு கழுவுற சனம், வெளிநாட்டில் இருக்கிற சனம் உங்களுக்கு கக்கூசு கழுவுற சனமா? பின்ன என்ன அவையெல்லாம் போய் நாங்கள் சும்மா இருக்கணுமே அப்படி என்று இவர் சொல்லுறார். அதில் எங்களோட சனம் செட்டியான பாசத்தில் இருக்குது, எங்கே கொஞ்சலாமண்டு. இப்போ சனம் கேட்டால் கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும், கணக்காக நல்லா அள்ளி கொடுக்கும் ஜனம். அவ்வளோ பாசத்தில் இருக்குது. பக்கத்தில் வந்தால் கொஞ்சி விடுவோம்ண்டு. அது சரி குஞ்சர், இவ்வளோ நேரம் என்ன சொன்ன? என்ன சொன்ன? மக்களுக்கு நல்ல கருத்து சொன்ன நான். இவ்வளோ நேரம் 5 நிமிஷத்துக்கு மேலே கதைச்சிருக்கிறீரப்பா. அதுதான் மக்களுக்கு நல்ல ஒரு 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 அறிவுரை சொன்னேன் நான். இது உங்களுக்கு அறிவுரை மக்களுக்கு. என்ன இதில் போட்டு ரெண்டா பாருங்க, எல்லாம் பறந்து விழுந்து சனம் கமெண்ட் அடிக்கும், லைக் அடிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் பேர் திட்டுவாங்க, கொஞ்சம் பேர் நல்லா எண்ணுங்கள்.
எப்பவுமே இதில் போடுறதுக்கு என்ன காரணம் தெரியுமே? ஆக்டிவிட்டியிலே இருக்கும். நாங்கள் ஒரு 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 சொல்லுங்க, ஒரு இல்லை, இந்த ஒரு ஒரு செயல்பாட்டில் இருக்கணும். ஓ, நாங்கள் இருக்கிறோம்னு காட்டணும். நெகட்டிவ் மார்க்கெட்டிங், நெகட்டிவ் மார்க்கெட்டிங் செஞ்சால் நல்லா நல்லா ஓடும், நல்லா ஓடும். அதுதான் இந்த பொருளாதாரத்தில் மேம்படுத்த காசு. டேய், காசு வாய் சுரந்தியண்டா மவனே, வாய் எப்ப பார்த்தாலும் காசு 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 காசு. வாய் திறந்து பாரு காசுண்டு. சே, சாமி என்று நெச்சு கும்பிட்டா வேண்டும், எங்களுக்கு செருப்பால் அடிக்கணும். இந்த நேரம் பார்த்தாலும் காசு காசு காசு. கோவைக்கு அதுக்கு கொஞ்சம் காசுல போட்டு கொடுக்கோ. வரட்டே, நான் தான் கூட குஞ்ச. ஐயோ, எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, பைத்தியம். உங்களுக்கு அப்படியே அடிக்கிறவன் ஃபுல்லா என்னென்ன நடக்குதுன்றான், என்னத்தை செய்ய. ஐயோ, பைத்தியம் பிடிச்சு போட்டது எனக்கு பைத்தியம். அவ வாரடா, சந்திப்போம் நாளைக்கு. ஐயோ கடவுளே. வன்னி மைந்தனுக்கு வாங்க, Vanni mainthan வந்துட்டு டிக்டாக்ல வாங்க, கதை இப்போ விட்டேக்கு. ஐயோ கடவுளே, இதை ஐயோ மூச்சு வாங்குதப்பா. இதை கேட்டு கேட்டு ஒவ்வொரு நாளும் மூச்சு மேலேயும் கீழேயும் வாங்குது. ஐயோ ஐயோ மக்களே, நான் உங்களுக்கு மக்களே நல்ல அறிவுரை சொன்னேன் நான் மக்களே. நான் இப்போ வந்திருக்கிறேன் ஆண்டவரோட ஐயோ, ஆண்டவரும் பண்ணாமல் தோண்டவும் பண்ணாமல் போங்க, போட்டு வாங்க. நன்றி வணக்கம், நன்றி வணக்கம். ஐயோ, மக்கள் விட்டா ஜனங்கள் எங்களோட கொஞ்சம் போல.